இயேசு பிசாசினால் சோதிக்கப்படும்படியாக ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுகிறார். 40 நாட்கள் இரவும் பகலும் உபவாசம் இருந்ததுனால இயேசுக்கு மிகுந்த பசி உண்டாகுது. சோதனைக்காரன் இயேசுவனிடத்துல வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான். அதற்கு இயேசு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. பின்பு சாத்தான் பரிசுத்த நகரமாகிய தேவாலயத்து உப்பரிகையின் மேல் நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், அப்பொழுது தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், அவர்கள் உம் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை ஏந்தி கொண்டு போவார்கள் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்றான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் பிசாசு மிகுந்த உயர்ந்த மலையின் மேல் நிறுத்தி உலகத்தின் ராஜ்யங்களையும் மகிமையும் இயேசுவுக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டா இவை எல்லாவற்றையும் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்றான். அதற்கு இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது பிசாசு அவரை விட்டு போனா தேவ தூதர்கள் இயேசுவுக்கு வந்து பணிவிடை செய்யறாங்க. நம்ம இதுல இருந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சோதனைக்காரனாகிய பிசாசானவன் 40 நாட்கள் இயேசு உபவாசம் இருக்கிறத அறிந்து கொண்டு அவர் எந்த விஷயத்துல வீக்கா இருப்பாரு அப்படின்னு அறிந்து கொண்டு அதை வச்சு டெஸ்ட் பண்றதுக்காக வரான். ஆனா தேவன் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது பிசாசு இப்போ வசனத்தை வச்சு பேசுறான். வசனத்துல இப்படி இருக்கே, நீ மேல இருந்து குதி அப்படின்னு சொல்றான். ஆனா தேவன் ஆமா வசனத்துல இப்படி இருக்கு அப்படின்னு செய்யாம, தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு எழுதியிருக்கிறதே அப்படின்னு ரிப்ளை கொடுக்குறாரு. மறுபடியும் பிசாசு உயர்ந்த மலையின் மேல நிறுத்தி ராஜ்யங்களையும் மகிமையும் காண்பித்து, இவையெல்லாம் நான் உனக்கு தரேன், ஆனா நீ என்னை சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றான். அதற்கு இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு வசனத்தை சொல்றாரு. இதுல தேவன் சாத்தான் வந்து வசனத்தை வச்சு பேசும்போதும் சரி, ஒவ்வொரு வாட்டியும் டெஸ்ட் பண்ணும்போதும் சரி, வசனத்தால ரிப்ளை கொடுக்குறாரு. வசனத்தை வச்சு பேசும்பொழுதும் அதற்கு ஆப்போசிட்டான வசனத்தை அவர் சொல்றாரு. அப்பொழுது நம்ம பைபிள்ல என்ன பண்றோம்னா, ஆசீர்வாதமான வசனத்தை மாத்திரம் பிடித்து கொண்டு ஜெபிக்காம நம்ம என்ன பண்ணா அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னு தேவன் சொல்லியிருப்பாரு. அந்த வசனத்தை நம்ம அதன்படி நடந்து அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். பைபிள்ல ஜோடி ஜோடியான வசனங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்ம ஜோடி ஜோடியான வசனங்கள் தேடி வாசித்து அதன்படி நடந்து நம்ம தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். சோதனைக்காரனாகிய பிசாசானவனை நம்ம வசனத்தால ஜெயிக்கணும். ஆமேன். Praise the Lord.